Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலாவுக்கு அவங்க அண்ணி கால் பண்ணுறாங்க. என்னாச்சு, நான் காலையிலேருந்து உனக்கு கால் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ ஃபோனை எடுக்க மாட்ற அப்படின்னு. நான் எதுக்கு உங்ககிட்ட பேசணும், நீங்கள் எனக்கு முதுகில் குத்துனீங்களே அது பத்தாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிலா, நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளு, நான் அப்படி பட்டவளா, நான் உனக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி துரோகம் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறியா அப்படின்னு. அப்புறம் ஏன் நீ என்ன இந்த மாதிரி ரகசியமாக வர வச்சு இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனையில் மாட்டி விட்டீங்க, இப்போ என்னோடய சர்டிஃபிகேட் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏனிலா, நீ படிச்சிருக்கல, சர்டிஃபிகேட்டை திருப்பி வாங்க முடியும்னு உனக்கு தெரியாதா? ஏதோ ஒரு விபத்தில் அது போயிடுச்சு தான் நினச்சிக்கோ, அவங்களுக்கும் கோபம் இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்போவும் அவங்களுக்காக தானே வக்காலத்து வாங்கி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. என்ன இருந்தாலும் அவங்க அந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது தான், அது நான் ஒத்துக்கிறேன். நான் உன்னை மீட் பண்ணணும், நேரில் பேசணும், நான் சென்னைக்கு வரேன், நீ வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிலா பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட்டில், அதாவது ஒரு காஃபி ஷாப்பில் உட்காந்துட்டு அவங்க அண்ணிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அண்ணி வந்ததுக்கப்புறம் ஓடி போய் கட்டிப்பிடிச்சி ஃபஸ்ட்டு அழுகுறாங்க. நிலா ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடு, நான் வேணும்னு அதை பண்ணலை, அன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன், அதுக்கப்புறமா நீ ஏன் என்னை புரிஞ்சுப்ப அப்படின்றாங்க. ஓகே பரவாயில்ல விடுங்க, அந்த விஷயத்தை விட்டுடலாம் அப்படின்னு. சரிம்மா, நான் உன்னை தப்பாக எதுவும் யூஸ் பண்ணலை, அன்றைக்கி உங்கள் அம்மா தான் வர சொல்லுன்னு சொன்னாங்க, ஏதோ ஒரு வகையில் நீ நல்லா இருக்கணும்னு தான் நான் நினச்சேன், அது மாதிரி தான் அது பிளான் பண்ணி வேறு மாதிரி போய் முடிஞ்சிருச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க நீ அந்த டாபிக் விட்டுடலாமே ப்ளீஸ் அப்படின்ட்டு. நீ இப்போவும் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு தான் எனக்கு தோணுது, அதனால தான் நான் இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்றாங்க. இல்லை, நான் உங்களை தப்பாக நினைக்கல, உங்கள் சுச்சுவேஷன் எனக்கு புரியுது, என்ன இருந்தாலும் உங்கள் மாமியார் அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டு தான் ஆகணும் அதுதானே அப்படின்ட்டு. ஆமா நிலா, அதுதான், அதை நீ புரிஞ்சுக்கிட்டாலே எனக்கு போதும் அப்படின்ட்டு. இப்போ ஒன்றும் நீங்கள் பிளான் பண்ணி இங்கே வரலல்ல அப்படின்றாங்க. நான் பொய் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்ட்டு. என்ன பேசணும் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. இது நேரில் பேசணுங்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன், நீ சோழன் கூடவே நிரந்தரமாக வாழ்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு. ஏன் நீ அதுதான் கல்யாணமே இல்லைன்னு சொல்கிறனே அப்படின்னு. எதை வச்சு நீ இது கல்யாணம் இல்லைன்னு சொல்கிற அப்படின்றாங்க. லீகலாக வந்து நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லை அப்படின்ட்டு. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக நம்ம கார்த்திகாவோட அப்பா அந்த காஃபி ஷாப்க்கு வராரு. அவங்க வரும்போது இவங்க இது எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன இந்த பொண்ணு யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்கு அப்படின்னு கொஞ்சம் பக்கத்தில் போய் அவங்க பேசுகிறத ஒட்டு கேட்குறாங்க. ஆக்சுவலாக நான் வந்து சோழனை லவ் பண்ணி அவர் கூட ஓடி வரலை, நான் வந்து சூர்யா வேண்டான்னு தான் முடிவு பண்ணேன். வீட்டில் சொன்னால் யாருமே ஒத்துக்கல, அதான் உங்களுக்கே தெரியுமே, நான் வீட்டை விட்டு போகணும், மேலே படிக்கிறதா ஜாப் பண்ணுறதான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ நம்ம வெளியில் போயிட்டாலே நம்ம டிசைட் பண்ணிக்கலாம், நம்மளா ஏதாவது ஃபஸ்ட்டு ஒரு ஜாப் பண்ணணும், அது மூலமாக படிச்சுக்கலாம் அப்படின்னு தான் நான் ஆசைப்பட்டேன். ஆனால் சோழன் வந்து ஹெல்ப் பண்ணார் எனக்கு. ஹெல்ப் பண்ணுறதா மட்டும்தான் பிளானு. அவர் என்னை கூட்டிகிட்டு வந்து சென்னையில் விட்டுடணும், இல்லை ஒரு ஹாஸ்டலில் சேர்த்து விட்டுடணும், அது மட்டும்தான். ஆனால் ப்ரூஃபு அதெல்லாம் கேட்பாங்கங்கிறது எனக்கு அப்போ தெரியல. நான் பேக் எடுத்துகிட்டு போய் அவரோட வண்டியில் வச்சேன். இது எல்லாமே அவர் தான் பிளான் பண்ணி கொடுத்தாரு.
அப்பாவும் அவங்க ஆட்களும் துரத்துறாங்க அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போனோம். அங்கே கல்யாணம் பண்ணலைன்னா அப்பா கூட நான் போகணும், இல்லாட்டினா கல்யாணம் பண்ணணும்னு போலீஸ்காரங்க ஃபோர்ஸ் பண்ணாங்க, அதனால தான் இந்த கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நிலா சொல்கிற அப்படின்னு. நான் நிஜமாவே நீ அவனை லவ் பண்ணி தான் போயிருக்கேன்னு நினச்சேன் அப்படின்னு. ஏன் நீ நான் லவ் பண்ணுறதா இருந்தால் நேரடியாக நான் சோழனை தான் லவ் பண்ணுறேன், அவனை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு உங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருப்பேன், அட்லீஸ்ட் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, இது ஒரு சுச்சுவேஷன்னால நடந்த கல்யாணம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடி பாவி அப்படின்னு கார்த்திகாவோட அப்பா வந்து அதிர்ச்சி ஆகுறாரு. அதுக்கப்புறம் நம்ம நிலா இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. நான் கண்டிப்பாக அங்கேருந்து வெளியே வந்துடுவேன், அவங்கக்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், சேரன் அண்ணாவுக்கு ஒரு கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறமா அங்கேருந்து வெளியே வந்தேன்னா யாரையும் பெருசாக பாதிக்காது. அந்த வீட்டில் பல்லவன் அன்றைக்கி என் கூட வந்தான்ல, அவன் என் மேலே ரொம்ப பாசம் வச்சுட்டான், நான் அங்கேருந்து போனேன்னா அவன் ஏதாவது தப்பான முடிவு கூட எடுத்துருவான், அந்த அளவுக்கு எமோஷனல் டைப் அவன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் நீ அங்கேருந்து வந்து தான் ஆகணும், இப்போவே நீ டிவோர்ஸ் அப்ளை பண்ணிவிடு, அப்படி அப்ளை பண்ணினா மட்டும்தான் 1 இயர் கழிச்சு நீ அங்கேருந்து வெளியே வர முடியும், இப்போ அப்ளை பண்ணாலே 1 இயர் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் வேணும்னா இது போய் கல்யாணம்னு நினச்சிக்கிட்டு இருக்கலாம், பட் லீகலி நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லை, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. சரிங்க அண்ணி, நான் இதை பற்றி சோழன் கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு. சப்பாஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வராரு. என்ன நீங்கள் பேசுனது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன்னு பயமாக இருக்கா அப்படின்றாங்க. எப்போ வந்தீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க நிலா. யார் இவர் அப்படின்னு கேட்கவும், நான் தான் சொன்னேன்ல கார்த்திகா அவரோட அப்பா அப்படின்றாங்க. என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு, இங்கே எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்றாங்க. இது காஃபி ஷாப்பு, நான் வரலாமே, நான் வருவேன், உங்களுக்கு என்ன அதில் பிரச்சனை அப்படின்ட்டு. காஃபி ஷாப் தானே, காஃபி குடிக்க வந்திருப்பீங்க, போய் குடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஆர்டர் பண்ணிட்டேன், வந்துடும், ஆனால் நீங்கள் பேசின எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேனே, இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்றாரு. கேட்டுட்டிங்களா அப்படின்னு நிலா பதறாங்க. பதறாதுமா, நான் ஒன்றும் உங்கள் வீட்டிலலாம் போய் சொல்லிட மாட்டேன், உங்கள் அப்பா கிட்ட போய் சொல்லுவேன் அப்படின்றாங்க. இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, உங்கள் வேலை என்னமோ அதை நீங்கள் பாருங்க அப்படின்றாங்க. நீ உன் வேலை என்னமோ அதை நீ பார்த்துட்டு இருந்தீன்னா நான் ஏன் உன் விஷயத்தை தலையிட போகிறேன், நல்லா மாட்டின பார்த்தியா, உன்னை எப்படிடா பழி வாங்குறதுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போ சூப்பராக ஒரு விஷயம் கிடச்சிருச்சு அப்படின்றாரு. நான் என்ன பண்ணேன், அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க மேலே நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, அவங்கள காப்பாற்றுறதுக்காக நான் ஒரு விஷயம் பண்ணேன், அது எப்படி நான் நீங்கள் என்ன ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது உங்களால் அப்படின்றாங்க. பண்ணணுமா பண்ண வேண்டாமான்னு நான் தானே முடிவு பண்ணணும், நீ சொன்னால் நான் கேட்கணுமா அப்படின்றாங்க. இப்போ என்ன சொல்ல வரீங்க அப்படின்ட்டு. உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்றாங்க. நீ பண்ணிட்டு வந்திருக்கிறது பொய் கல்யாணங்கிற விஷயத்தை அந்த ஊருக்குள்ளே சொன்னாலே போதும், அவ்வளோ ஏன் இப்போ சொன்னியே எமோஷ்னல் டைப் அப்படின்னு, அந்த பல்லவன் கிட்ட போய் சொல்லவா அப்படின்றாங்க. இங்கே பாருங்க, தேவையில்லாத பிரச்சனைலாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, நீங்கள் எதுக்குங்க என் விஷயத்தில் தலையிடுறீங்க அப்படின்றாங்க. நீ என் விஷயத்தில் தலையிட்டுட்டியே, இப்போ என் பொண்ணு நான் சேரனை தான் கட்டுவேன்னு சொல்கிறா, அதெல்லாம் உன் பிளான் தானே, நீ அங்கேருந்து வெளியே போகணும்னா அந்த சேரன் பையனுக்கு கல்யாணம் நடக்கணும், அப்போ தான் உனக்கு வெளியே போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தானே என் பொண்ணை எப்படியாவது சேரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவள் மனசை கெடுத்து வச்சிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் வர்றதுக்கு முன்னாடி இருந்தே அவங்க ரெண்டு பேருமே மனசார விரும்புகிறாங்கன்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவங்க பேசுவாங்க, உங்கள் பொண்ணு அடிக்கடி அந்த வீட்டுக்கு வருவாங்க, அவர் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்றதுக்காக தான் நான் உங்கள் பொண்ணை பேச வச்சேன். மற்றபடி உங்கள் பொண்ணு கூட என் கூட எனக்கு பெருசாக பழக்கமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பழக்கம் இல்லாமல் தான் உன் நம்பர் அவகிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்ட்டு. எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, இதை வந்து நான் பிரச்சனை பண்ண போகிறேன்னு சொல்கிறேன் அப்படின்றாங்க. இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் எதுவும் பண்ணிட்டு இருக்காதீங்க, என்னோட விஷயம் இதை நான் பார்த்துக்கிறேன் ப்ளீஸ் அப்படின்றாங்க. ஆ ப்ளீஸ் ப்ளீஸ் சொன்னல, இதுக்காக வேணால் நான் கொஞ்சம் தள்ளி போடுறேன் அப்படின்றாங்க. என்ன தள்ளி போடுறீங்க அப்படின்ட்டு. நீ ஏன் அந்த வீட்டை விட்டு கிளம்பிடு, அப்போ தான் அவங்கள நான் பழி வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும், நீ கிளம்பலனா நான் உன்னை கிளம்ப வைக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் டிவோர்ஸ் அப்ளை பண்ண போகிறேன், 1 இயராவது நான் அங்கே இருந்து தான் ஆகணும், இல்லாட்டினா எனக்கு டிவோர்ஸ் கிடைக்காது, ப்ளீஸ் இந்த விஷயத்தில் நீங்கள் தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்றாங்க. நீ ஓடி போயிரு அப்படின்றாங்க. நான் ஏன் ஓடி போகணும் அப்படின்றாங்க. ஆ நீ ஓடி போனீங்கன்னா அந்த வீட்டில் பொண்ணுங்க தங்க மாட்டாங்க அப்படின்னு அந்த வீட்டுக்கு ஒரு பேர் இருக்குல்ல, அது அப்படியே கண்டினியூ ஆகும், திரும்பவும் அந்த வீட்டுக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, அதுதான் எனக்கு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அப்படியெல்லாம் என்னால் விட்டுட்டு போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உன்னை போக வைப்பேன் அப்படின்ட்டு. உங்களால் என்னை போக வைக்க முடியாது, அதுக்கு மேலே நீங்கள் யார்கிட்ட வேணால் உண்மையை சொல்லிக்கோங்க, நான் சொன்னால் மட்டும்தான் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க நம்புவாங்க, நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு நிலா அவங்கக்கிட்ட தைரியமாக சொல்லிடுறாங்க. உனக்கு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கா அப்படின்றாங்க. ஆமாம், நீங்கள் சொல்லி பாருங்கள், பல்லவன் நம்புறானான்னு பார்ப்போம், நான் சொல்கிறத தான் அவன் நம்புவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் பார்த்துருவோன்னு. இப்போ எதுக்கு அவகிட்ட நீங்கள் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம நிலாவோட அண்ணி. அப்போது அவங்களுக்கும் பதில் கொடுக்குறாரு இவர். இங்கே பாருமா, நீ இந்த விஷயத்தில் தலையிடக்கூடாது, இந்த பொண்ணு எனக்கு ஒரு அடி கொடுத்துருக்கா, அந்த அடியை நான் திருப்பி கொடுக்கணும்ல, கொடுப்பேன், கண்டிப்பாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நான் வரட்டா அப்படின்னு டீக்கு பில் பண்ணிட்டு போயிடுறாரு. முடிஞ்சால் எனக்கும் அதாவது உங்களுக்கும் சேர்த்து போட்டுறவா பில்லு அப்படின்றாங்க. எங்களுக்கு வேண்டியதை நாங்கள் பார்த்துக்குறோம், உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க மதி. இப்போ அவர் அங்கேருந்து போயிட்டு வீட்டில் இதை பற்றி பேசுகிறாரு. அவங்களுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம், இந்த விஷயத்த இப்போதைக்குன்னு யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது, சமயம் பார்த்து நான் சொல்லிக்கிறேன், அதை எப்படி என்ன பண்ணணும்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்றாரு. ஏங்க இப்போவே போய் அவங்க வீட்டு முன்னாடி சொன்னால் அவங்க தம்பிங்களுக்கெல்லாம் தெரியும், நல்லா ஏற்றி விடுவாங்க, அந்த பொண்ணை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க, நமக்கும் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த பொண்ணு போச்சுன்னா மறுபடியும் சிம்பத்தியில் அந்த பொண்ணு வந்துடும், அதனால நான் வேற ஒரு திட்டம் வச்சுருக்கேன், இதை நான் பார்த்துக்கிறேன், இதில் நீ தலையிடக்கூடாது, இந்த விஷயம் உன் பொண்ணு கார்த்திகாவுக்கு கூட தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு கஸ்தூரி கிட்ட போயிட்டு. இவர் வந்து வேற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் போய் சொல்லிடுவாரா அப்படின்னு நம்ம நிலா வந்து பயந்துக்கிட்டு இருக்காங்க. அவர் சொன்னாலும் பிரச்சனை இல்லை, உன் பிரச்சனை ஈஸி ஆகிடும், வீடு பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க.
இல்லை பல்லவன் பாவம்ல அப்படின்னு. பல்லவன் பாவம்னு உன் வாழ்க்கையை நீ பாவமாக்கிக்காத, நீ அங்கேயெல்லாம் இருக்க முடியாது. நீ சோழனை விரும்பி இருந்தாலாச்சும் பரவாயில்ல, நீ தான் விரும்பலைன்னு சொல்கிறல்ல, அப்புறம் என்ன, ஒரு வேளை நாளை பின்ன டிவோர்ஸ்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவ அப்படின்றாங்க. ஆமா நீ எனக்கும் அப்படிதான் தோணுது, அவர் பார்வையே சரியில்லை, எனக்கு என்னமோ அவர் என்னை விரும்புறாருன்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ திடீர்னு இப்படி சொல்கிற, ரொம்ப ஜென்டில்மேன்லாம் சொன்னியே அப்படின்றாங்க. அதெல்லாம் அப்போ அப்படியெல்லாம் இல்லை, அவர் நிறைய பொய் சொல்லியிருக்காரு என்கிட்டன்னு. என்ன பொய் சொல்லியிருக்காருன்னு, அந்த வீட்டை பற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் என்கிட்ட சொன்னார் அப்படின்றாங்க. என்ன சொன்னாருன்னு கேட்குறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க நிலா, அவங்க அண்ணன் ஏதோ பெரிய ஆர்கிடெக்ட் அப்படின்னு சொன்னார், ஆட்டோமொபைல்ஸ் வச்சு நடத்துகிறாங்க, பெரிய பிஸ்னஸ் அப்படின்ற மாதிரி அவங்க தம்பியை படிச்சுட்டு அப்ராட் போடுறது தான் வந்து எய்மே அப்படின்ற மாதிரி அவங்க பல்லவனை, அப்புறம் இவர் ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறேன்லாம் சொல்லிட்டு இருந்தாரு அப்படின்னு. இப்போ அதெல்லாம் இருக்கா அப்படின்றாங்க. இதில் எதுவுமே உண்மை இல்லை நீ அப்படின்றாங்க. நீ கேட்டியா ஏன் என்கிட்ட பொய் சொன்னேன்னு அப்படின்றாங்க. நான் கேட்டேன், அதுக்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா, நீங்கள் அப்போ எனக்கு யாரோ தானே, புதுசாக ஒரு மீட் பண்ணுற ஒரு பொண்ணுக்கிட்ட என் குடும்பத்தோட ஹிஸ்ட்ரியை நான் எதுக்கு சொல்லணும், அதனால தான் நான் பொய் சொன்னேன்னு சொல்கிறாருன்னு. புதுசாக மீட் பண்ணுற ஒரு பொண்ணுக்கிட்ட நமக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை அப்படின்னா நம்மளை அந்த பொண்ணு தப்பாக நினைக்கக்கூடாதுன்றதுக்கு அவசியம் என்ன இருக்குது, உண்மையாகவே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் இல்லை அப்படின்ட்டு. ஆமாம் இல்லையா, நீ இப்படி தான் ஏமாந்து போகிற எல்லா இடத்துலையுமே, நீ படிச்சிருக்கியே தவிர உனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் உங்ககிட்ட பொய் சொல்லியிருக்கான்னு தெரிஞ்சப்பவே நீங்கள் எதுக்கு என்கிட்ட பொய் சொல்லணும், நான் யார் உங்களுக்கு, நீங்கள் ஏன் உங்கள் குடும்ப விஷயத்தை என்கிட்ட மறைக்கணும், நாளை பின்ன உங்களுக்கும் எனக்கும் ஏதாவது ரிலேஷன்ஷிப் வரப்போகுதா, நீங்கள் என்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்துறதுக்கு அவசியமே இல்லைல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு உண்மை தெரிஞ்சாலுமே அதனால எதுவும் பிரச்சனை இல்லை தானே, எதுக்கு நீங்கள் பொய் சொன்னீங்கன்னு கேட்க வேண்டியது தானே அப்படின்னு. நான் இதெல்லாம் கேட்கவே இல்லை, நீங்கள் யாரோன்னும் போது நான் எதுக்கு உங்ககிட்ட உண்மையை சொல்லணும்னு கேட்டாரா, அதுவும் கரெக்டு தானே, லாஜிக் தானே அப்படின்னு நான் அமைதியாயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நிலா, எனக்கு என்னமோ நீ சொல்கிற மாதிரி அவன் உன்னை லவ் பண்ணுறான்னு தான் தோணுது, அதுக்காக அவன் தான் பிளான் பண்ணி உன் மனசை கழிச்சு வீட்டை விட்டு வெளியே கூட்டிகிட்டு வந்தான்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. இல்லை நான் தான் வீட்டை விட்டு போகணும்னு நினச்சேன், அதுக்கு அவர் ஹெல்ப் பண்ணாரு அப்படின்றாங்க. நீ நினச்சிருக்கலாம், பட் முடிவை ஸ்ட்ராங்காக நீயே எடுத்தியா, இல்லை அவன் தான் உன்னை ஃபோர்ஸ் பண்ணானா அப்படின்றாங்க. ஃபோர்ஸ் எல்லாம் பண்ணலை, பட் நான் முடிவு எடுக்கிறதுல ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு அவர் நிறையா பேசினார். ஏன்னா நான் எப்போ ஏதாவது தடுமாறும்போது நான் எங்கள் அப்பாவை விட்டுட்டு போகணுமா, நான் இங்கே இருக்கலைன்னா அவங்க எல்லாருமே வருத்தப்படுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க, என்னை எப்படியெல்லாம் வளர்த்தாங்க அப்படின்லாம் நான் பேசும்போது அங்கே இங்கே இருந்தீங்கன்னா அந்த தலைனை, அதாவது அந்த சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியிருக்கும், பரவாயில்லையா அப்படின்னு திரும்ப திரும்ப ட்விஸ்ட் பண்ணுவார் அப்படின்றாங்க. அதை சொல்லு, அவன் தான் பிளான் பண்ணி உன்னை கன்ஃபியூஸ் பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்கான், நீ இந்த விஷயத்த என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா நான் ஏதாவது உனக்கு ஐடியா கொடுத்துருப்பேன் வீட்டை விட்டு போகிறதா இருந்தால் கூட, ஆனால் அவன்கிட்ட சொல்லி இப்படி வந்து மாட்டிக்கிட்டியே அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குடும்பம் ரொம்ப பாவப்பட்ட குடும்பம், அவர் மட்டும்தான் சரியில்லை, மற்ற எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லவங்க, எனக்கு என்னமோ இந்த சோழன் வந்து அவங்க அப்பா மாதிரி நினைக்கிறேன் அப்படின்றாங்க. சரி நிலா, அதெல்லாம் இருக்கட்டும், நிஜமாவே அவங்க அப்பா அவங்க மனைவியை கொன்னுட்டாங்களாமா அப்படின்னு. அதுதான் நீ எனக்கு புரியவே இல்லை, நானும் மாற்றி மாற்றி எல்லார்கிட்டையுமே கேட்டுட்டேன், யாருமே என்கிட்ட உண்மையை சொல்ல மாட்றாங்க, தெரியலன்னு சொல்கிறாங்க ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் திரும்ப ஃபோர்ஸ் பண்ணி கேட்டால் பதிலே இல்லை, வேற மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு. பேசாமல் அந்த ஆள்கிட்டயே கேட்டுறேன் அப்படின்னு. யார்கிட்ட? சோழன் அப்பா கிட்டயா அப்படின்றாங்க. ஆமான்ட்டு. அவரு எனக்கு என்னமோ அவர் பண்ணியிருப்பாருன்னு தான் தோணுது அப்படின்றாங்க. நல்ல விதமாக பேசுகிறாருன்னு சொல்கிறியே அப்படின்னு. அதுவும் தான், ஏன்னா ஊரில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த குடும்பத்து மேலே ஏதோ ஒரு பகை இருக்குது, இல்லை ஏதாவது தப்பான ஒரு கருத்தை மனசில் வச்சுக்கிட்டு இந்த குடும்பத்து மேலே திணிக்கிறாங்களோன்னு தான் தோணுது. ஆனால் அவங்க அப்பா நடந்துக்கிறத பார்த்தா இவர் பண்ணியிருப்பாருன்னு தோணுது. யாரோ ஒருத்தவங்க வந்து என் பொண்டாட்டிக்கும் எனக்கும் சண்டை, மதிக்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ஒரே போடு, ஒரு வீச்சர்வா எடுத்துகிட்டு ஒரே போடு போட வேண்டியது தானேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அவர் அடுத்தவங்களுக்கே அப்படி அட்வைஸ் பண்ணுறாருன்னா அவர் ஒய்ஃப் அவர் கொன்று இருப்பாருன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ நமக்கு எதுக்கு, நம்ம என்ன அங்கேயா இருக்க போகிறோம், நீ என்ன நிரந்தரமாக அங்கேயா வாழ போகிற, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், இதை பற்றியெல்லாம் யோசிக்கணுன்றதுக்கு அப்படின்றாங்க. மற்றவங்க எல்லாம் ஓகே தானே அப்படின்னு. ஆமாம் நீ எல்லாருமே ஓகே தான், எல்லாத்துக்கும் மேலே சேரன் சொன்னல, அவர் நிஜமாவே என்னை சொந்த சிஸ்டர் மாதிரி பார்த்துக்கிறாரு, ரொம்ப நல்ல டைப்பு, என்னை கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிறதுக்கு எல்லாருமே அவ்வளோ மெனக்கடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல ஃபேமிலி தான், உனக்கு சோழனை பிடிச்சிருக்கா, ஒருவேளை நீ அங்கேயே செட்டில் ஆக நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ அண்ணி சான்ஸே இல்லை, சோழன் மாதிரி ஒருத்தெல்லாம் என் லைஃப்பில் ஃப்ரெண்டாக கூட வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தனை நம்பியா இவ்வளோ தூரம் வந்த அப்படின்றாங்க. ஆனால் அவன் ரொம்ப ஜென்டிலாக என்கிட்ட நடந்துக்கிட்டாரு, எந்த ஒரு இதுலேயுமே வந்து என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணலை. ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி என்னை லவ் பண்ணுறாரு அப்படின்னா கூட என்கிட்ட எப்பவுமே ஒரு தப்பான பார்வை, ஒரு நான் வந்து ஒரு மாதிரி அனீசியாக ஃபீல் பண்ணுற மாதிரிலாம் நடந்துக்கிட்டதே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நல்ல பையன்தான், பட் நிறைய பொய் சொல்கிறாருல்ல அப்படின்ட்டு. அண்ணி இந்த மாதிரிலாம் சொல்லி என்னை கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு. நீ ஏன் கன்ஃபியூஸ் ஆகுற அப்படின்றாங்க. உன்னோட மனசுக்குள்ளேயும் ஏதோ ஒரு மூலையில் அவன் இருக்கான் போலையே அப்படின்றாங்க. இல்லை அதெல்லாம் எதுவும் பேசாதீங்க, நீங்கள் ஏன் என்னை கன்ஃபியூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஓகே நான் சொல்கிறத மட்டும் நீ ஞாபகம் வச்சுக்கோ, நீ ஒரு நாள் திருவண்ணாமலை வா, நானே உன்னை காலேஜ் கூப்பிட்டு போகிறேன், உன்னோட டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்கிட்ட எந்த ப்ரூஃப்மே இல்லை அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை கண்டிப்பாக இருக்கும், நம்ம ஏற்கனவே ஒரு வாட்டி உன்னோட ஆதார் கார்டு இது எல்லாத்தையும் சூர்யாவுக்கு ஸ்கேன் பண்ணி அனுப்பணும்ல அப்படின்னு. ஆமாம் ஸ்கேன் பண்ணும்போது நான் கூட சோழனுக்கு தான் இதை அனுப்புனேன் அப்படின்றாங்க. அப்போ சோழனோட ஃபோனில் இருக்கும்லன்னு. அவர் என்கிட்ட சொல்லலையே இருக்குன்னு, ஒருவேளை டெலிட் பண்ணிட்டாரோ என்னமோ அப்படின்னு. டெலிட்லாம் பண்ணியிருக்க மாட்டார், மறந்துருப்பாரா இருக்கும், நீ கேளு அவர்கிட்ட இருக்கும், அந்த ப்ரூஃபை மட்டும் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு நீ வா, நான் வந்து உனக்கு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ எனக்கு சர்டிஃபிகேட் கிடச்சிருமா நீ அப்படின்ட்டு. அவரே எனக்கு 2 months time கேட்டார், நான் வாங்கி தரேன்னு. டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்கு எதுக்கு 2 மாதம் ஆக போகுது, ஜஸ்ட்டு போனால் அப்ளை பண்ணிட்டு வர போகிறோம் அவ்வளவு தானே, நீ கிளம்பி வா சரியா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலே நான் இங்கே இருந்தேன்னா அன் டைமுக்கு வீட்டுக்கு போவேன், அவங்களுக்கு சந்தேகம் வரும். நான் நேராக எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போக போகிறேன், காலையில் தான் நம்ம வீட்டுக்கு போவேன், அப்போ தான் நான் அம்மா வீட்டில் இருந்துட்டு இருந்து வரேன்னு அவங்க நம்புவாங்கன்னு சொல்லிட்டு மதி வந்து கிளம்பிடுறாங்க. இப்போ நிலா சோழன் கிட்ட போய் அந்த ஆதார் கார்டை கேட்க போகிறாங்க. சோழன் என்ன பதில் சொல்ல போகிறாரோ தெரியல. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.